Hello friends, welcome to Chennai Tamil cartoon. வா ஜானு, வா வா வா. ஏய் Janu, many more happy returns of the day. Thank you என் செல்ல அக்கா. ஜானுக்குட்டி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தேங்க்யூமா. இந்த வருஷம் தான் அதிசயமாக வீட்டுக்கு வந்திருக்க, அதுவும் பிறந்த நாளைக்கு. மலரும் வந்திருக்கா, பரவாயில்ல. சரி, ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வரேன். ஏ ஜானு, நம்ம ரெண்டு பேரும் இப்படி சேர்ந்து வந்து இருந்தது எவ்வளோ நாள் ஆச்சு? ஏ ஆமாம் மலரு, என்ன நீயும் பூமாரியை விட்டு வந்துட்டியா? ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கலான்ட்டு. ஆமாண்டி, ஒரு நாள் அவரே வச்சு மேய்க்கட்டும், அப்போ தான் தெரியும் அது பண்ணுற அமக்கலம்லாம். சும்மா காலையிலேருந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கா, என்னதான் பண்ணுறதுனே தெரியல. சரி விடு, பசங்க எல்லாம் அப்படி தான் இருக்குங்க, என்ன பண்ணுறது, எல்லாம் ஒரே வாளு தான், பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி. இன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஜாலியாக இருக்கலாம், நல்லா சாப்பிட்லாம், நல்லா டிவி பார்க்கலாம், ஜாலியாக பேசலாம். என்ன சொல்கிற? ஆமாண்டி. மலர ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். ஸ்மைல். சூப்பராக வந்திருக்கு. இருடி, நான் இதை அப்படியே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சிடுறேன். With my lovely sister. என்னடி ஆச்சு? ஏய், ஸ்டேட்டஸ் வச்ச 2 நிமிஷத்துலலாம் 10 views. Oh my God. ஏய் என்னடி இது, எக்கச்சக்கமாக குரூப் இப்படி போயிட்டே இருக்கு. ஏய் நீ வேற, போன மாசம்லாம் இதை விட நிறையா இருந்தது. நானே வாலண்டியர் 4-5 குரூப்லேருந்து எக்ஸிட் ஆகிட்டேன் தெரியுமா? என்னடி சொல்கிற, 4-5 குரூப்லேருந்து எக்ஸிட் ஆகிட்டியா? ஏற்கனவே இங்கே 10 குரூப்புக்கு மேலே இருக்குது. நான் சொல்ல சொல்ல நீயே கவுண்ட் பண்ணு. அப்பா ரிலேட்டிவ்ஸ்லாம் ஒரு குரூப்பு, அம்மா ரிலேட்டிவ்ஸ் ஒரு, ஹஸ்பண்ட் சைட் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஒரு குரூப்பு, ஃப்ரெண்ட்ஸு ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் தனியாக ஒரு குரூப்பு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் தனியாக ஒரு குரூப்பு. அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஆஃபீஸ் போகணும்ல, அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு குரூப்பு. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஆஃபீஸ் போனோம் பார்த்தியா கொஞ்ச நாள், அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பு. இப்போ ஒரு ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன்ல, அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு தனி குரூப் பண்ணியிருக்கோம். கவினோட ஸ்கூல்லேயே ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, ஸ்கூலோட இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்கறதுக்காக. சரியா? சரி, அது இல்லாமல் பேரண்ட்ஸ்குள்ளே ஏதாவது ஒரு இது இருக்கும்ல, ஸோ அதனால் பேரண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் வச்சுருக்கோம். அந்த குரூப்பில் என்ன கொடுமைனா, லாஸ்ட் இயர் ஒரு குரூப் வச்சுருந்தோம் பேரண்ட்ஸ் எல்லாம், அது வேறு செக்ஷன் மாற்றிட்டாங்க. இப்போ புதுசாக வேறு செக்ஷனில் இருக்காங்களா, அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் தனியாக ஒரு குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. என்னடி இது நின்றுட்டே போகுது, இதுக்கு முடிவே இல்லையா? எத்தனை குரூப்படி, ஐயோ. ஏய் எங்கள் ஏரியாவில் எதிர் வீடு பக்கத்து வீடு அதெல்லாம் இப்போ போய் பேசவே முடியறது இல்லடி. அதனால் ஏரியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் வச்சுருக்கோம். ஏய் லைட்டாக தலை சுற்றுற மாதிரி இருக்குதுடி. ஏய் இருடி இருடி, முடிய போகுதுடி, இருடி, முடிஞ்சிருமாடி, என்னால் முடியலடி. ஏய் என்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, என்னது அவங்க கூட இல்லாமல் குரூப் வச்சிருக்க?
ஏய் இருடி, அவசரப்படாதடி. அவங்களோட ஒய்ஃப் எல்லாம் இருக்காங்கல்ல, ஸோ எல்லா ஒய்ஃபும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அம்மா முடியல. ஏய் மலரு, ஏய் மலரு, ஏய் எந்திரிடி. ஐயோ, ஒரே ஒரு குரூப்பை சொல்ல மறந்துட்டேன்டி. ஐயோ என்னை விட்டுடுடி. ஏய் இது ஒன்று மட்டும்டி. ஏய் நம்ம டியூஷன் போகணும்ல, +1 +2க்கு, அந்த டியூஷன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். நீ கூட வேணா ஜாயின் பண்ணிக்கோ. ஏய் மலர் எந்திரிடி. ஏய் ஐயோ என்ன இப்படி ஆகி போச்சே. இன்னும் நான் குரூப்போட நேம் எல்லாம் சொல்லலாம்னு நினச்சேனே, அதுக்குள்ளே இப்படி சுருண்டுட்டாளே.
செல்லங்களா என்ன பண்றீங்க? என்னடி ஆச்சு இப்படி விழுந்து கிடக்குறா?
எனக்கு குரூப் வேணாம்மா, குரூப் வேணாம், நான் வரல, என்னை விட்டுடுங்க.
என்னடி என்னாச்சுடி?
அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, வாட்ஸ்அப் குரூப் பற்றி சொல்லிட்டு இருந்தேம்மா, அவ்வளோதாம்மா.
என்னடி குரூப்பு குரூப்பு?
அம்மா வாட்ஸ்அப்பில் எனக்கு 10-15 குரூப்புக்கு மேலே இருக்குது. நீ வேணா கேளேன் என்னென்ன சொல்கிறேன்ட்டு. அப்பா ரிலேட்டிவ்ஸ்லாம் ஒரு குரூப்பு, அம்மா ரிலேட்டிவ்ஸ்லாம் ஒரு குரூப்பு, ஹஸ்பண்ட் சைட் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஒரு குரூப்பு, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு குரூப்பு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு குரூப்பு, மேரேஜ்க்கு முன்னாடி ஒரு ஆஃபீஸ் போனேன் அது ஒரு குரூப்பு, அதுக்கப்புறம் ஒரு குரூப் வந்தது.